Hello viewers, welcome to my channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி நேச்சுரல் mango chocolate. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
நான் வந்து இந்த டிஷ்ஷுக்கு 3 மாம்பழம் எடுத்துருக்குறேங்க. இது சாதாரண வெரைட்டி மாம்பழம் தான். இதில் தான் நம்மளுக்கு அந்த கூழ் அதிகமாக கிடைக்கும். மாம்பழத்தோட பல்ப்பு கொஞ்சம் கூழ் மாதிரி கிடைக்கும். நம்மளுக்கு மாம்பழ கூழ் வந்து இவ்வளோ கிடைச்சிருக்குதுங்க. இதை மிக்சியில் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறோம். அடுப்பை ஸ்லோவாக வச்சுக்கிறோம். இப்போ அரைச்சி வச்ச விழுதை அதில் ஆட் பண்ணிக்கிறோம்.
கொஞ்சமாக தண்ணி மட்டும் அந்த ஜாரை கழுவி சேர்த்துக்கிறோம்.
இந்த டிஷ்ஷுக்கு டேஸ்ட்டு கொடுக்குறக்காக நாம் வெல்லம் ஆட் பண்ணிக்கிறோம். இதை வந்து பாகாக காய்ச்சி அதில் ஆட் பண்ணலாம். நீங்கள் வந்து மாம்பழக்கூழ் எந்த இதில் மெஷர் பண்ணுறீங்களோ அதே அளவு நீங்கள் வெல்லம் பாகு எடுத்துக்கலாம். இல்லைன்னா அதில் 3/4 கப்பு, ஒரு கப்பு மாம்பழக்கூழ்னா 3/4 கப்பு வெல்லம் கூட எடுத்துக்கலாம். புளிப்பு சுவை அதிகமாக வேணுங்கிறவங்க கொஞ்சம் இனிப்பு வெல்லத்தை கம்மி பண்ணிக்கலாம். இல்லை புளிப்பு சுவை கம்மியாக வேணுங்கிறவங்க வெல்லத்தை அதிகப்படுத்திக்கலாம். இப்போ இதை பாகாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் குண்டா வச்சு அதில் வெல்லத்தை போட்டு பாகு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இன்னொரு சைடு மாம்பழக்கூழ் வந்து நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் பாயில் ஆகணும். இப்போ வெள்ளைப்பாகு நல்லா கொதிச்சு வந்துடுச்சுங்க. இது வந்து பாகு பதமெல்லாம் வேண்டியதில்லை, வெல்லம் நல்லா கரைஞ்சா போதும். வெல்லத்தில் வந்து மண்ணெல்லாம் இருக்குது, அதனால நீங்கள் வடிச்செடுத்து அந்த டிஷ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த சைடு கடாயில் மாம்பழம் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இனி வந்து அந்த பாகை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பாகை இதில் ஆட் பண்ணுறேங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வரணும். அது வரைக்கும் நாம் அதை கிளறி கொடுத்துட்டே இருக்கணும்.
ஒரு 10-20 நிமிஷம் ஆகும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி வற்றிடுச்சுங்க. இன்னும் இது வந்து அல்வா பதம் வர வரைக்கும் நாம் கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். இந்த இடத்துல இந்த மேங்கோ சாக்லேட்டுக்கு கலர் வேணுங்கிறவங்க இந்த இடத்துல கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி எந்த கலரும் ஆட் பண்ணுறதில்லை. எல்லோ கேசரி ஃபுட் கலர் சேர்த்துனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இந்த மேங்கோவோட சாக்லேட் கலரை. இப்போ பாருங்கள், அல்வா பதம் வந்துருச்சு. இன்னுமே கொஞ்சம் நேரம் விடலாம்.
இது மாதிரி ஸ்பூனில் நல்லா பரப்பி விட்டுட்டு அது மேலே நான் ஒயிட் சுகர் கொஞ்சம் தூவி விட்டுருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேண்டாதவங்க அப்படியே ப்ளெயினாக விட்டுக்கலாம். இதை வந்து ஒரு 2 நாள் வெயிலில் வச்சு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். ஒரு நாள் காஞ்சிருச்சுங்க. ரெண்டாவது நாள் இந்த மாதிரி திருப்பி போட்டு காய வச்சுக்கலாம்.
இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். 2 நாள் காய வச்சு இப்படி கட் பண்ணி பீஸ் போட்டுக்கிறோம். இதை ஒரு ரேப்பரில் கூட சுற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரேப்பரில் கூட சுற்றி வச்சுக்கலாம். இப்போ நேச்சுரல் mango chocolate ரெடி. இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி 1 இயர் கூட வச்சுக்கலாம், கெடாது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா 1 இயர் வரைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா நிறையா லைக்ஸை தட்டி விடுங்க. அது நம்ம சேனலுடைய வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.